என் அன்பு பிள்ளைகே இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை பணம் பொருள் பதவி அதிகாரம் உறவுகள் உடல்நிலை இது உனக்கு மட்டுமல்ல உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும் குழந்தையே எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே என்றும் நிலையானது அன்பு மட்டுமே இவ்வுலகம் என்றும் இயங்குவது அன்பினால்தான் அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள் எல்லோரிடமும் அன்பு செலுத்து யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள் மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டா வெற்றி என்ற உணர்வை நீ அடைவா உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படும் போது நீ எதற்கும் அஞ்சாதே எதையும் துணிந்து எதிர்த்தினேன் உனக்காக நான் துணை நிற்பேன் உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன் எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உனக்கு என்றும் துணையாக நான் இருப்பேன் அமைதியாக இருக்க பழகு உன் சோகம் கண்ணீர் மனவழி வேதனை அனைத்தையும் உன்சாகி நானறிவேன் கவலைப்படாதே உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் தருவேன் கலங்காதிரு நமக்கு எதை கொடுக்க வேண்டும் எப்பொழுது கொடுக்க வேண்டும் எப்படி கொடுக்க வேண்டும் என்று இறைவனுக்கு நன்றாக தெரியும் கலங்காது உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் குழந்தையை எதற்கும் ஆசைப்பட்டு கொள்ளாமல் எதையும் எதிர்பார்த்து நிற்காமல் இதுதான் எனக்குரியது என்று நினைத்தால் போதும் வாழ்க்கை சொர்க்கமாகும் ஒவ்வொரு ஏமாற்றத்திற்கும் புதிய தொடக்கம் உண்டு உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் எதையும் முன்னால் சாதிக்க முடியும் தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன் ஆகின்றான் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை விற்றுவிடக் கூடாது குழந்தையே நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடைக்கும்போது கிடைத்தாலும் புண்ணியமில்லை அதேபோல்தான் தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் அப்படித்தான் குழந்தையே ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள் மறுநாளை பற்றி சிந்திக்காதே அது என் கைகளில் உள்ளது கலங்காதே சரியோ தவறும் தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் துரோகியாக இருக்க மாட்டார்கள் நான் உனக்கு துணையாக இருப்பவன் நீ முன்னேறும் வழியானது உன் அருகில் உள்ளது அதை நீ என்னை நினைத்துக்கொண்டே கொண்டே நன்கு சிந்தித்துக் கொள் உனக்கான அற்புத முயற்சி உன் உள்ளத்தில் தோன்றும் அதுவே உனக்கு வெற்றியையும் தரும் பொய்க்கு ஆரம்பம் இல்லை ஆனால் நிச்சயம் முடிவு உண்டு உண்மைக்கு ஆரம்பம் உண்டு ஆனால் முடிவு என்பது இல்லை குழந்தையே அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசா அவை கற்றுக்கொடுக்கும் போதனையே எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது நாம் நிலை தடுமாறும் போது உண்மையானவர்களை காட்டுவது தான் இறைவன் நமக்கு கொடுக்கும் வரம் துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக் கொள் அப்படி அடிக்கடி நினைத்துக் கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும் மரணம் ஒரு முறைத்தான் கொள்ளும் ஆனால் கவலை தினம் தினம் கொள்ளும் பணம் வந்ததும் குணத்தை மாற்றக்கூடாது பதவி வந்ததும் அதிகாரத்தை காட்டக்கூடாது ஆடம்பரம் வந்ததும் ஆணவத்தில் ஆடக்கூடாது ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவும் யாருக்கும் நிரந்தரமில்லை நம்பிக்கை என்மேல் உனக்கிருந்தா என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று ஏதுமே கிடையாது தங்கமே எல்லாம் தெரிந்தும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடு அந்த பண்புதான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும் இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம் இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய வழி என்று நீ இழந்தது அனைத்தையும் நான் மீட்டுத் தருவேன் தங்கமே கலங்காதே மற்றவர்களை பாதிக்காத வரை மாற்றங்கள் இல்லை சங்கடங்கள் எத்தனை வந்தாலும் உன் சாமர்த்தியத்தால் நீ சமாளித்து வந்தால்தான் உன்னால் சந்தோஷமாகவே வாழ முடியும் மனமகிழ்ச்சி என்பதே நடப்பது நடக்கட்டும் என்ற புரிதலோடு எல்லாவற்றையும் கடக்கும் தைரியம்தான் எந்த ஒரு வேலையையும் முயற்சி செய்தால் தான் அடைய முடியும் நீ முயற்சி செய் நான் அதை வெற்றி பெற செய்வேன் நம்பிக்கையோடு இரு தங்கம் வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் பெரிய சொத்து அதை ஒருபோதும் கிழந்து விடாதே இந்த உலகம் உனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்து விட்டது அதில் மிகவும் முக்கியமானது யாரையும் நம்பாதே என்று மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது நாம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் தேவைக்கு அதிகமாக நினைவுகளையும் கடனையும் சேர்த்து வைக்காதீர்கள் தூக்கத்தை பறிகொடுத்து விடுவீர்கள் பக்குவம் அடைந்தவர்கள் தன்னை நிரூபிக்க என்றுமே முயற்சிப்பது கிடையாது அன்பு குழந்தை உன் இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என நினை ஆறுதலான வார்த்தை கூட அடைப்பட்ட மனதை திறந்து வைத்துவிடும் பிறர் துன்பத்தில் வருந்தும் மனங்கள் நான் உண்மையாக குறைகின்ற என் இருப்பிடங்கள் காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன எதற்கு இந்த கவலை உன் வாழ்வினும் நிலத்தில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன் நீ பெற்ற இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனி வரும் நன்னாட்களை கையாளவே பொறுத்திரு காலம் நம் கையில் யாமிருக்க பயம் என் குழந்தையே நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது உன்னை சரியான நேரத்தில் கைதூக்கி தூக்கி விடுவேன் நல்லது மட்டுமே இனி உனக்கு நடக்கப் போகின்றது பொறுமையாக இரு அதற்கு பரிசார் நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை தரத்தான் காத்திருக்கின்றேன் உனக்கென்று எதுவுமே செய்ய எண்ணமில்லை என்று ஒருபோதும் நினைக்காதே இதுவே நிரந்தரம் என்றும் நினைக்காதே மாற்றம் வரத்தான் போகின்றது நீ என்னை நம்பாவிட்டாலும் சரி நல்ல மாற்றத்தை நான் உனக்கு தருவேன் என் கண் விழியில் உன்னை வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகின்றேன் காலம் கணிந்து வரும்போது உன் வாழ்க்கை பிரகாசமாக ஒலிக்கும் உன்னை நம்புபவரிடம் பொய் சொல்லாதே உன்னிடம் பொய் சொல்பவரை ஒருபோதும் நம்பாது எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் நான் பாதுகாப்பேன் நீ என் நிழலில் வந்துவிட்டா நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயும் அன்றே நான் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன் எதற்கும் கலங்காதே வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையில்லை அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மற்றும் துணிவுடன் போராடுங்கள் நிச்சயம் வெற்றி உங்களுக்கே உன்னுடைய எல்லா முயற்சிகளும் உழைப்பும் எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே என் கையில் இருப்பவை எல்லாம் உனக்கான பலன்களே யாரும் உன்னுடைய பலன்களை என்னிடம் இருந்து தட்டி பறிக்கவே முடியாது உனக்கான காலத்தை நான் உருவாக்குவேன் உலகத்தில் மிகவும் சவாலானது நம்மைப் பற்றிய பிறரது கற்பனைகளோடு நாம் போராடுவது தான் உறவுகளை அழ வைத்து நீ அடையும் இன்பம் நாட்கள் போக போக நரக வேதனையை கொடுக்கும் கடவுளுக்கு பயப்பட தேவையில்லை கர்ம வினைகளுக்கு பயப்படுங்கள் ஏனெனில் கடவுள் மன்னிப்பார் கர்ம வினைகள் திரும்பி வந்தே தீரும் மூங்கில் மரம் புயல் மழை காற்று சூறாவளி என எல்லாவற்றிற்கும் வளைந்து கொடுக்குமே தவிர ஒடிந்து விடுவதில்லை மனிதர்களாகிய நாமும் அந்த மூங்கில் மரம் போன்று பிரச்சனைகளுக்கு தலை சாய்க்க வேண்டுமே தவிர தலை தலைசரிந்துவிடக்கூடாது நான் இருக்கின்றேன் உனக்கு இந்த வார்த்தைகள் அழவும் வைக்கும் அளவில்லா மகிழ்ச்சியையும் தரும் எவ்வளவு ஆழமான அன்பாக இருந்தாலும் அடிக்கடி அலட்சியம் செய்யும் பொழுது ஒரு கட்டத்தில் ஒதுங்கித்தான் போக வேண்டும் குழந்தையை பூக்களாக இருக்காது உதிர்ந்து விடுவார் செடிகளாக இரு பூத்துக்கொண்டே இருப்பார் வாழ்க்கையில் நமக்கான அடையாளம் நாம் உருவாக்கியதாக இருக்க வேண்டும் மற்றவர்கள் கொடுத்ததாக இருக்கக்கூடாது யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றலாம் ஆனால் உன் மனசாட்சி குத்தி கொண்டே தான் இருக்கும் நாம் சந்தோஷமாக வாழ்வது முக்கியமில்லை யார் சந்தோஷத்தையும் கெடுக்காமல் வாழ வேண்டும் அதுதான் முக்கியம் குழந்தையே நேராக உன்னை எதிர்ப்பவனை விடு உடனிருந்து ஏமாற்றுபவனை ஒருபோதும் மன்னித்து விடாதே சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகளாக இருக்கின்றன கர்மவினை தீர்ப்பது காலத்தில் கட்டாயம் ஒருவரை மனதளவில் காயப்படுத்திவிட்டு ஓடி ஓடி இறைப்பணி செய்தாலும் நற்பலன் என்பது கிடைக்காது குழந்தையே ஆயுள் முடிவதற்குள் ஆட்டி படைத்துவிடும் கர்மவினை யாரையும் பழிவாங்க நினைக்காதே உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்மவினையை அடைந்தே தீருவர் கலங்காதே கலை இல்லாத தோட்டம் இல்லை அது போலவே தான் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் இல்லை தங்கமே பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்குமே மறக்காது உனக்காக உன்னால் நியாயம் கேட்க முடியாமல் போகலாம் ஆனால் உனக்காக கடவுள் கேட்பார் என்ற நம்பிக்கையை மட்டும் எப்போதும் கைவிடாதே வாழ்வில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும் அதுவரை சிலவற்றை பொறுத்துக்கொண்டு சிலவற்றை சகித்துக்கொண்டு ஓடிக்கொண்டே இரு பணம் உலகத்தை கவரும் அழகு உள்ளத்தை கவரும் வார்த்தைகள் மனிதரை கவரும் இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை கடவுளையே கவரும் தெரியாமல் செய்தாலும் சரி அறியாமல் செய்தாலும் சரி அது தவறோ இல்லை சரியோ ஒரு நாள் நிச்சயம் திரும்பி வந்தே தீரும் உன் எதிரியை விட உன்மேல் அன்பும் பாசமும் வைத்திருக்கும் உறவுகளை உங்கள் மனதை நோக செய்வார்கள் அன்பான கோபம் என்று அதனை எடுத்துக்கொள்ளுங்கள் உங்கள் அன்பை சிறப்பாய் தொடருங்கள் உலகம் முன்னுள் உள்ளது நீயோ வேறு எங்கேயோ தேடுகின்றார் உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது குழந்தையே எல்லாமே சில காலம்தான் அது உறவாக இருந்தாலும் சரி உயிராக இருந்தாலும் சரி ஒரு மனிதனை உருவாக்குவது அவனுக்கு கிடைக்கும் வசதிகளும் வாய்ப்புகளும் அல்ல அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களுமே கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தையை தவறுகளை திருத்திக்கொள்வது என்பது அனுபவம் தவறுகளை நியாயப்படுத்துவது என்பது ஆணவம் பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் மனதை நேசிக்கும் உறவுகள் கிடைத்தால் தொலைத்து விடாதீர்கள் உன்னை தள்ளிவிட ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிடவும் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே குழந்தையே தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்னை மீறி எந்த கெடுதலும் உனக்கு நடக்காது எல்லா கதவும் தட்டியவுடன் திறந்து விடாது எல்லா கதவிலும் இழு தள்ளு என இருக்காது குழந்தையே தட்டி பார்த்து திறக்காவிட்டால் தள்ளி பார்க்கத்தான் வேண்டும் தள்ளி பார்த்து திறக்காவிட்டாள் இழுத்துத்தான் பார்ப்போமே உன்னை இழக்கவே தயாராகி விட்டபின் அவர்களின் நினைப்பை இழக்க நீ ஏன் தயங்குகின்ற இதனாலேயே உன் மீது எனக்கு கொஞ்சம் கோபம்தான் எனக்கு நீ முக்கியம் உன் சுயமரியாதை முக்கியம் அதை நீ மறவாதே முன்னேறி செல்லும் போது உனது காதுகளை முடிக்கும் இல்லையெனில் உன் காது விழும் சொற்களாலேயே நீ வீழ்த்தப்படுவார் உனது குறிக்கோள் என்றும் என்னை வந்தடையும் பட்சத்தில் இருக்கும் போது அனைத்தையும் நான் சரி செய்வேன் கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும் காற்றில் போராடும் மரங்களை உலகில் வேரூன்றி நிற்கின்றன எதற்கு இந்த கவலை உன் வாழ்வினும் நிலத்தில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன் நீ பெற்ற இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனிவரும் நன்னாட்களை கையாளவே பொறுத்திரு காலம் நம் கையில் எனது ஆசிர்வாதம் உண்டு தங்கமே எனது பார்வையில்தான் நீயும் உன் குடும்பமும் இருக்கின்றீர்கள் கலங்காதிரு எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள் வெற்றி உங்களை தேடி வரும் நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் குழந்தையே நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு கலங்கி நிற்காதே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் நீ இழந்தது அனைத்தையும் இருமடங்காக உன் கரங்களில் கொடுப்பேன் அதனால் நடந்தது எண்ணி நினைத்து கவலை கொள்ளாமல் இனி நினைத்தது அனைத்தும் நடத்தி வைப்பார் சாயப்பா என்று நம்பிக்கைக்குள் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் உன் கர்மத்திலிருந்து விடுபட பிறரின் பசியை போக்கு முடிந்தவரை அன்னதானம் செய் அதன் பலன் உன்னை மட்டுமல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் காக்கும் உனக்கான தவ முடிவடைய உள்ளது நான் என் கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன் கலங்காதே உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன் உன் பொறுமைக்கு நான் கொடுக்கும் பரிசு குழந்தையே உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாது நீயாக என்னை தேடி வரவில்லை வரவும் முடியாது நான் வரவழைத்தேன் மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப் வாழப்போகின்ற இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை கவலை வேண்டாம் விரைவில் உன்னிலை மாறும் நான் மாற்றி அமைப்பேன் திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை இக்கலியுகத்தின் மாகியின் பிடியில் சிக்கி கர்மாவினால் இன்னல் படும் உனக்கு என் திருவடி தவிர வேறிடம் ஏது குழந்தையே உன் கஷ்டங்களை என் பாதங்களில் சமர்ப்பித்துவிடு அனைத்தையும் நான் சரி செய்வேன் உன் வீட்டில் எப்போது சுபகாரியம் நடக்குமா என கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றான் நிச்சயம் நிறைவேறும் குழந்தையே இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும் நம்பிக்கையோடு முயற்சி செய் உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன் உனக்காக எனது துவாரகாவில் கொண்டிருக்கின்றேன் நீ விரைந்து வா எனது தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பல பேர் மத்தியில் நான் உனது வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன் இனி உனது வாழ்க்கை நீ விரும்பியது போல மாறப்போகின்றது ஜெயிக்கப் போகின்றா அதை ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடு உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் முன்னேவில் உன் சாயப்பா